வணக்கம். வாராகி ஜோதிடத்திலிருந்து அவினாசி ஜோதிலிங்கம். இந்த நிகழ்ச்சிக்காக உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க. சேனலுக்கு எப்போதும் போல உங்களுடைய ஆதரவுகளை கொடுங்க. ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பன்னிரெண்டு ராசிகள்ல இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி தனுசு. தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வா மாதம் ஜூன் மாதம் எப்படி இருக்குங்கிறத விரிவா பார்ப்போம். அதை அந்த புரிதல் உங்களுக்கு வந்துடும். அதோட உங்களுடைய தனுசு லக்னம் ராசி ரெண்டுக்கும் நீங்க நினைச்சுக்கலாம். இதுல வந்து உங்களுடைய சுயஜாதகத்தையும் ஒப்பிட்டு பார்த்து நீங்க முடிவுக்கு வரணும். ஆனாலும் இது எண்பது சதவீதம் உங்களுக்கு புரிந்து வருவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. தனுசு நேர்கொண்ட பார்வை, அப்படி இலக்கை நோக்கிய பயணம் அப்படின்னா தனுசு தான். ரொம்ப ஒரு நல்ல ராசி, ஒரு பிரமாதமான கோதண்ட ராசின்னு சொல்லுவோம். ராமருடைய வில்லம்பு, மூல நட்சத்திரம் அங்க, ஆஞ்சநேயருடைய உத்திராடம் அங்க, பூராடம் அங்க. அப்ப எவ்வளவு பெரிய ஒரு நல்ல ஒரு ஒன்பதாம் இடம் காலச்சக்கரத்துக்கு குருவினுடைய வீடு வேற. இதெல்லாம் நிறைய ஒரு மதிப்பு மிக்க போற்றுதலுக்குரிய ராசியாகவும் தனுசு நம்ம பார்க்கிறோம். அந்த தனுசு உங்க ராசிநாதன் உங்க லக்னாதிபதினு வச்சுக்கோ, இல்ல ராசிநாதன் குரு ஆறாம் இடத்தில் மறைகிறார். அப்போ உங்களுக்கு நீங்களே எதிரியாகிற காலம், கவனமா இருக்கணும். ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார் குரு, வருமானத்துக்கு குறை வராது. பத்தாம் இடத்தை பார்க்கிறார், தொழில் அப்படியே மெல்ல பிக்கப் ஆயிரும். பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிறார், வெளிநாடு போக வைக்கும், வெளியூர் வெளி மாநிலம், தூர தேசம், ஒரு ஸ்பிரிச்சுவல் ட்ரிப்பு போயிட்டு வர்றது, கும்பாபிஷேகத்துக்கு ஏதாவது பண்றது, அன்னதானம் பண்றது, மருத்துவ செலவு வர்றது, இதுக்கெல்லாம் அப்படி எட்டி பார்க்கும். நீண்ட நாள் பிரிந்த உறவுகள் ஒன்று சேருவது, இதெல்லாம் தனுசுக்கு ஜூன் மாத ராசி பலன்கள்ல வந்துடும். இதுல ரெண்டாம் அதிபதியும் மூணாம் அதிபதியும் சனி மூணுல ஆட்சி பெறாரு. வருமான பிளக்சுவேஷன் இருக்கும், அப்படி மாற்றம் ஏற்ற இறக்கமா இருக்கும். ஆனா மூணில் சனி உபஜயஸ்தானத்தில் இருப்பது கிஃப்ட். ஒரு பிரம்மாண்டத்தை சொல்லுது, ஒரு பேராற்றலை சொல்லுது. அந்த உபஜயஸ்தானத்துல சனி இருந்தாலே வளர்ச்சி, முன்னேற்றம், புகழ், பெயர் எல்லாத்தையும் கொடுத்துரும். இடம் மாற்றத்தில் இடம் மாறி முன்னேறேன் அப்படின்னாலும் அந்த சனி சப்போர்ட் பண்ணிடும். நாலாம் இடத்துல யார் இருக்கார்? ராகு. நாலுல ராகு. அப்ப தாயாருக்கு உடல் உத்தரம் வராம பாத்துக்குங்க, தாயாரோட கருத்து வேறுபாடு வராம பாத்துக்குங்க. தாயாருக்கு நீங்க என்ன சொன்னாலும் புரிதல் இருக்காது, மன அழுத்தமா தான் இருக்கும். சொத்துக்களால், இடங்களால், வீடுகளால் வில்லங்கங்கள் இதெல்லாம் வந்து போகும். ஆனாலும் வழக்கு வெற்றி இந்த காலத்துல உண்டு. வழக்கு வெற்றி அடைய வைக்கக்கூடிய காலமாக தனுசு இருக்கும்.
ஐந்தில் செவ்வாய், பூர்வ புண்ணியாதிபதி, புத்திநாதன், மனோகாரகன், உங்களுக்கு ஐந்தில் வந்து பலம், ஒரு அதிர்ஷ்டத்துக்கானவன். அப்ப அந்த ஜூன் முழுவதும் அதிர்ஷ்ட மாசம்தான் தனுசுக்கு. எப்படியாவது நல்லது நடக்கும், ஒரு டேக்கப் இருக்கு, பயப்பட வேண்டாம். ஆறாம் இடத்துல பாருங்க, குரு, சுக்கிரன், சூரியன், புதன், நாலு கிரகம் ஆறுல. அப்ப உங்க ராசி லக்னாதிபதி ஆறுல, பத்து குடையவன் ஆறுல, ஆறு குடையவனே ஆறுல. ஹர்ஷ யோகம், ஆறாம் அதிபதி ஆறில் இருந்தால் கொஞ்சம் ஒரு தொழிலை விரிவுபடுத்துற யோகத்தை கொடுத்துருவார், ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துருவார். ஆறு குடையவன் ஆறில் அமர்வது பெரிய பலம், நல்லா இருக்கு. ஜூன் பதினஞ்சு வரைக்கும் அங்க இருப்பாங்க மூணு பேர், சூரியன், சுக்கிரன், புதன். ஜூன் பதினஞ்சுக்கு மேல ஏழாம் இடத்துக்கு வர்றாங்க. அப்ப ஒன்பதாம் அதிபதி ஏழில். இந்த ரெண்டாவது கல்யாணம் பண்ற சார், முதல் டைவர்ஸ் ஆயிடுச்சுன்னா அதுக்கு சரியான காலம் ஜூன் மாசம். ரெண்டாவது குழந்தையை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல காலம். கல்யாணமே இல்லை சார் போராடிக்கிட்டு இருக்கிறங்கிறவங்களுக்கு பிள்ளையார் சொல்லி போகணும். ப்ரொமோஷன் இல்லை, வெளிநாடு போறேன், படிப்புக்காக வெளிநாடு வெளியூர் போறேன்னா கரெக்டான பீரியடு போகலாம். உங்க தந்தையாரோடு கருத்து வேறுபாடு, தந்தையாருக்கு உடல் உத்தரவு, தந்தையாருக்கு அலைச்சல் இருந்தா சரியாக இருக்கலாம், பிரமாதமா இருக்கும். ஜூன் பதினஞ்சுக்கு மேல ஒரு மாற்றமும், ஜூன் பதினஞ்சுக்கு முன்னாடி ஒரு மாற்றமும், இப்படி ரெண்டு கலவையா இருக்கும். ரெண்டு மாற்றமே ஆல்மோஸ்ட் பரவாயில்லைன்னு தான் சொல்லுவேன், தப்பு வராது. ஆறாம் இடத்துல சுபர்களா நிறைஞ்சிருக்காங்க சூரியனை தவிர. அப்போ எதிரிகள் மறைமுகமா கூடுவாங்க. ஒரு பெண்ணே எதிரியா வரலாம், ரொம்ப சமுதாயத்துல மதிப்புத்தக்க மதிப்பு மிக்கவர்கள் எதிரியாக வரலாம். அப்ப அந்த காலகட்டங்கள் எல்லாம் ரொம்ப கவனமா இருக்கும். இல்லைன்னா ஏதாவது ஒரு ரூபத்துல உங்களை டிஸ்டர்ப் பண்ணும். இது ஜூன் மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு மேல மெல்ல சூழ்நிலை மாறுறதை பார்க்கலாம். ஐந்தாம் அதிபதி ஐந்தில இருந்து எட்டாம் இடத்தை பார்க்கிறார், பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிறார், பதினோராம் இடத்தை பார்க்கிறார். குழந்தைகளுக்கு அடிபடாம பார்த்துக்கணும், ஹெல்த் கவனம். குழந்தைகளுக்கு கொஞ்சம் அவமானம், அவச்சொல், அசிங்கம், பேரு கட்டுற மாதிரி லேசா எட்டி பார்க்கும் தனுசு, கொஞ்சம் கவனம். குழந்தைகளுக்காக ஏதாவது சுபகாரியம், குழந்தைகளுக்காக நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன்னா அது நல்லபடியா நடக்கும். குழந்தைகளுக்கு ஏதாவது இடமாற்றம் பண்ற ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குறேன்னா நல்லபடியா. பூர்வீக சொத்துக்கள், உயில் சொத்துக்கள், பாகப்பிரிவினை இதெல்லாம் நான் செய்யலாமான்னா அதுக்கு சூப்பரான பீரியட், நல்லா இருக்கும். குலதெய்வ கோயில்ல நீங்க போய் முன்னாடி நின்று ஏதாவது ஒரு ஒரு நல்லது, ஒரு இந்த சாமிக்காக, தெய்வத்துக்காக, குல தெய்வத்துக்காக நான் ஏதாவது பண்றேன்னா அதுக்கான ஒரு அற்புதமான காலம் அப்படின்னு அது மிக இல்லை. ரொம்ப பிரமாதமான ஒரு அமைப்பா சொல்லப்படுது, சிறப்பா இருக்கு, மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. அது அப்படியே மெல்ல போயிட்டு இருக்கும், நகர்த்துரும், தப்பு வராது. அதே போல உங்களுக்கு இந்த தனுசு அந்த வக்ரம் ஆவார் இப்ப இடையில குரு, அது உங்களுக்கு ஒரு ஒரு போற்றுதலும் புகழும் கொடுக்கும் ஒரு நாலு மாசம் அஞ்சு மாசம். ஆனா இப்ப ஆறுல இருக்கார், ஜூன் ஃபுல்லா ஆறுல.
அவர் எதிரிகளை வந்து கிரியேட் பண்ணாம பார்த்துக்கணும். எதிரிகள் வந்து பெரிய அளவுல கிரியேட் ஆகாம நீங்க கவனமா பார்த்துக்கணும். நல்லவங்க மாதிரியே தெரிவாங்க சார், பக்கத்துல அவங்க நம்பி சொல்றதா வேண்டாமானே தெரியாது. அந்த மாதிரி ஒரு நெகட்டிவிட்டியை நெகட்டிவை கிரியேட் பண்ண வச்சோம். தனுசுக்காரங்களுக்கு ஸ்ரீராமர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப பிரமாதமா வேலை செய்யும், நல்லா இருக்கும். வீட்டுக்கு பக்கத்துல சக்கரத்தாழ்வார், யோக நரசிம்மர் இருந்தா வழிபாடு பண்ணுங்க, நல்லா இருக்கும். உங்க உணவு பழக்க வழக்கமெல்லாம் இப்ப கொஞ்சம் மாறும், ஃபுட் ஹேபிட் மாறும். ஹெல்த் படுத்திக்கிட்டே இருந்தது சார் அப்படின்னா ஒரு நிவர்த்தி கிடைக்கும். ஜூன் பதினஞ்சுக்கு மேல ஒரு ரிலாக்ஸ் கிடைக்கும். ஜூன் பதினஞ்சு வரைக்கும் குழப்பம் பண்ணும். ஏதாவது ஒரு டெஸ்ட் எடுத்து பார்த்தா கூட டிஸ்டர்பா இருக்கும், ஐயோ என்னது மறுபடியும் அதே மாதிரி இருக்கே. ஆனா ஜூன் பதினஞ்சுக்கு மேல பாத்தீங்கன்னா அப்படியே மாறும். அந்த கிரக பலன்களால உங்களை குழப்பம் பண்ணும், அந்த டிஸ்டர்ப் பண்ணும். அப்படின்னா அது மிகையே அல்ல. நாலுல ராகு இருந்து ஆறாம் இடத்தை பார்க்கும், பத்தாம் இடத்தை பார்க்கும், ரெண்டாம் இடத்தை பார்க்கும். கண்டிப்பா உணவு பழக்க வழக்கத்தால ஃபுட் பாய்சன், பல்லு தொந்தரவு, கண்ணு பிரச்சனை ஏதாவது ஒரு ரூபத்துல மெல்ல எட்டி பார்க்கும். அந்த காலகட்டங்கள் கவனமாக இருக்கணும். வீசிங் வர்றது, ஸ்கின் தன் தொந்தரவு வர்றது, அதெல்லாம் லேசா டிஸ்டர்ப் ஸ்டார்ட் ஆகிற மாதிரி ஃபீல் இருக்கும். அதில் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. இப்போ உங்களை கொஞ்சம் வட்டிக்கு பணம் வாங்க வைக்கும், கடன் வாங்க வைக்கும், அல்லது வட்டி கட்ட வைக்கும். ஏதாவது ஒரு ரூபத்துல அந்த பண பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கிறதுக்காக பணத்தை நோக்கி ஓட வைக்கும். கடன் வாங்கி தான்ப்பா டூர் போனேன், கடன் வாங்கி தான்ப்பா இன்னொருத்தர் கொடுத்தேன், கடன் வாங்கி தான் வீட்டை கட்டினேன். லோன் கிடைக்குமானா கிடைக்கும். லோன் கிடைக்க வைக்கக்கூடிய அற்ப அதி அற்புதமான ஒரு காலமா சொல்லப்படுது. எனவே இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாசம் ஒரு ஆவரேஜான மாசம். பாதி மாசம் ஆவரேஜ், பாதி மாசம் ஒரு எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ். ஸோ சமாளிக்கக்கூடிய மாசமா இருக்கு. மீண்டும் ஒரு நல்ல பதிவுகளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.